கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். யோவானுக்கு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், குமாரனாகிய இயேசு கிறிஸ்து ஒரு மனுஷனை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நம்மை விடுதலையாக்கும்படியாக இந்த உலகத்திற்கு கடந்து வந்தார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பாவத்திற்கு அடிமைப்பட்டவர்களை விடுதலையாக்கி இந்த உலகத்திற்கு வந்தார். பாவத்தின் வல்லமையிலே அகப்பட்டிருக்கிறவர்களை மீட்கும்படியாக இயேசு இந்த உலகத்துல வந்தார். சாபத்திலே அடிமைப்பட்டு கிடக்கிறவர்களை விடுவிக்கும்படியாக இயேசு இந்த உலகத்துல வந்தார். பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் விடுவிக்கும்படியாக இயேசு இந்த பூமியிலே வந்தார். அருமையானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே எந்த காரியத்துல விடுதலை இல்லாத இருக்கிறீர்கள்? குமாரனாகிய இயேசு உங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். எங்களுடைய திருச்சபையிலே நேற்று தினத்தில் நடந்த ஒரு அருமையான ஒரு சம்பவம். மூன்று ஆண்டுகளாக கைகளை தூக்க முடியாத ஒரு சகோதரர், கால்களை நடக்க முடியாத ஒரு சகோதரர், பிசாசினால் கட்டப்பட்டவராக இயேசுவை அறியாத ஒரு சகோதரர் வந்து உட்கார்ந்து கொண்டிருந்தார். நாங்கள் ஆராதிக்க ஆரம்பித்தோம், தேவனை பாடி துதிக்க ஆரம்பித்தோம். அவரை நாங்கள் பாடி துதித்து கொண்டிருக்கும் போது, தேவனை ஆராதித்து கொண்டிருக்கும் போது, இயேசு ரத்தமே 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 என்று சொல்லி பாடல்களை பாடிக்கொண்டிருக்கும் பொழுதே அவருடைய கைகளை அவர் தூக்கிவிட்டார். மூன்று ஆண்டுகளாக வேறு ஒருவர் தான் அவருக்கு சாப்பாடு ஊட்ட வேண்டும். ஆனால் தானாகவே இப்போது சாப்பிட்ற அளவுக்கு தேவனுடைய கைகளை பலப்படுத்தி அவரை கைகளை தூக்கும்படியாக, கைகள் கைகள் செயல்படும்படியாகவும் அவருடைய கால்கள் நடக்கும்படியாகவும் தேவன் கிருபை தந்தார். ஜெபித்து கொண்டிருக்கும் வேளை வேளையிலே அசுத்த ஆவிகள் அவரை விட்டு விலகும் போது, பொல்லாத ஆவிகள் அவரை விட்டு விலகின போது அவர் தானாக நடக்க ஆரம்பித்தார். எங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாயிருந்தது. எல்லோரும் கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்தி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினோம். அருமையானவர்களே, நம்முடைய தேவன் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். இயேசு இன்றைக்கும் ஜீவிக்கிறார். இயேசு கிறிஸ்துவினுடைய வல்லமை இன்றைக்கும் ஆமேன் ஸ்தோத்திரம் அல்லேலூயா வெளிப்படுகிறது. வியாதிஸ்தர்களை சுகமாக்கக்கூடிய வல்லமை இன்றைக்கும் வெளிப்படுகிறது. பிசாசு பிடித்தவர்களை விடுவிக்கிற வல்லமை இயேசுவின் இடத்துல இருக்கிறது. இன்றைக்கு இயேசப்பாவை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது மெய்யான ஒரு விடுதலையை, மெய்யான ஒரு விடுதலை தேவன் நமக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு கட்டப்பட்டிருக்கிறீங்களா? பிசாசின் கிரியையினால கட்டப்பட்டிருக்கிறீங்களா? பாவத்தினால் கட்டப்பட்டிருக்கீங்களா? சாபத்தினால் கட்டப்பட்டிருக்கீங்களா? ஏதோ ஒரு காரியம் உங்களை தடை பண்ணி கொண்டிருக்கிறதா? ஆண்டவரை நோக்கி கூப்பிட போறோம். ஏசப்பா என்னை விடுதலையாக்குங்க, ஏசப்பா என்னை விடுதலையாக்குங்க, அல்லேலூயா, தாவீதின் குமாரனே விடுதலையாக்குங்கன்னு சொல்லி கேட்க போறோம். கர்த்தர் நம்மை விடுவிக்க போகிறார். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று வேதம் சொல்லுகிறதே. சத்திய வசனமாகிய இயேசு, சத்திய வசனமாகிய இயேசு, தேவனுடைய வார்த்தையாகிய இயேசு என்ற அந்த நாமத்தை நாம் சொல்லும் பொழுது, அந்த நாமத்தை நாம் துதிக்கிற வேளையில விடுதலையை கர்த்தர் கொடுக்க போகிறார். பெரிய விடுதலையை கர்த்தர் நமக்கு உண்டாக்கி கொடுக்க போகிறார். விடுதலை உண்டாக போகிறது. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாக போகிறது. இயேசு இந்த பூமியிலே விடுவிக்கும்படியாய் கடந்து வந்தார். அருமையானவர்களே, புதிய ஏற்பாட்டு நாட்களிலே எத்தனையோ வியாதிஸ்தர்களை இயேசு தொட்டு சுகமாக்கினார். எத்தனையோ வியாதிஸ்தர்களை தேவன் தொட்டு சுகமாக்கினார். எத்தனையோ விதமான அல்லேலூயா ஸ்தோத்திரம் வியாதி உள்ளவர்களை, பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் இயேசு தொட்டு சுகமாக்கினார். இன்றைக்கு உங்கள் வியாதிகள் மாறப்போகிறது. இன்றைக்கு உங்கள் பலவீனங்கள் மறைந்து போக போகிறது. இன்றைக்கு ஒரு அற்புதம் உங்கள் வாழ்க்கையில நடக்க போகிறது. இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கு ஒரு அதிசயம் உங்கள் வாழ்க்கையில நடக்க போகிறது. இயேசு என்ற அந்த தேவன் உங்களுக்கு அற்புதம் கட்டாயம் செய்வார். வேலை இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிற என் சகோதரனே, கர்த்தர் உங்களை விடுவித்து உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பை தேவன் ஏற்படுத்தி கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இவ்விதமாக ஒரு சாட்சியை நான் கேட்டேன். ஒரு சகோதரி இவ்விதமாய் ஃபோன் பண்ணி எனக்கு சொன்னார், ஐயா ஃபேஸ்புக்கில் உங்களுடைய மெசேஜை நான் கேட்டேன். ஃபேஸ்புக்கில் தட்டி கொண்டிருக்கும் போது உங்களுடைய செய்திகளை நான் கேட்டேன். அன்றைக்கு நான் மரித்து விட வேண்டும் என்று தீர்மானித்தேன். நான் செத்து போக வேண்டும் என்று சொல்லி நான் யோசித்து கொண்டிருந்த வேளையிலே நீங்கள் கொடுத்த அந்த செய்தியை நான் கேட்டபோது என்னுடைய தற்கொலையின் முடிவை நான் மாற்றிவிட்டேன். எனக்காக ஜெபியுங்கள் என்று சொல்லி என்னோடு கூட அவர் தொடர்பு கொண்டார். கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தை ஒரு மனுஷனை மரணத்தின் வல்லமைக்கு தப்புவித்தது. பார்த்தீர்களா? இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை இயேசு என்ற தேவன் உங்களை மரண ஆக்கினைகளுக்கு தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். தேவனுடைய வார்த்தை இன்றைக்கு எல்லாவற்றிலும் விடுவிக்க போகிறது. இயேசுவே என்று கூப்பிடுவோம். இயேசுவே, இயேசுவே, தாவீதின் குமாரனே, என்னை விடுவிக்க வந்தவரே, என்னை விடுதலையாக்க வந்தவரே, என்னை விடுதலையாக்குங்கப்பான்னு கேட்கலாம். கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கு விடுதலை உண்டு என்று வேதம் சொல்லுகிறதே. இன்றைக்கு ஒரு விடுதலை என் சகோதரனை, இன்றைக்கு ஒரு விடுதலை உங்கள் வாழ்க்கையில. இன்றைக்கு எல்லா சத்ருவின் நுகத்திலிருந்து இன்னைக்கு ஒரு விடுதலை, சாத்தானுடைய நுகத்திலிருந்து இன்னைக்கு ஒரு விடுதலை, பிசாசுடைய நுகத்திலிருந்து இன்னைக்கு ஒரு விடுதலை, கடன் என்கிற பிரச்சனை இன்னைக்கு ஒரு விடுதலை. இயேசுவின் நாமத்துல கடன் என்கிற அந்த பிரச்சனை இருந்து கர்த்தர் இன்னைக்கு விடுதலை ஆக்க போறாரு. வியாதிகளை சுகமாக்க போறாரு. தேவன் அற்புதங்களை செய்ய போகிறாரு. என்னோடு கூட இணையுங்க, என்னோடு கூட இணைந்து ஜெபிங்க. ஓ, நாம ஆராதிக்கிற தேவன் பெரியவர். ரீபாலா ரீபாலா தூடாபாதாலாவா ஓ ரீஹந்தாலா ரபாலாபா. விடுதலை தருகிற தேவனை நோக்கி கூப்பிடுங்க. விடுதலை இயேசுவின் நாமத்தில் விடுதலை, இயேசுவின் நாமத்தில் விடுதலை. பாவத்தில் இருக்கிறவர்களுக்கு விடுதலை, சாபத்தில் இருக்கிறவர்களுக்கு விடுதலை, பிசாசின் பிடியில் அகப்பட்டவர்களுக்கு விடுதலை. அல்லேலூயா. சத்ருவின் கிரியினால் அகப்பட்டவர்களுக்கு விடுதலை. இயேசுவின் நாமத்தில் விடுதலை தருகிற கர்த்தருடைய வல்லமை இறங்குவதாக. கர்த்தருடைய ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே எங்க விடுதலை உண்டு. கர்த்தருடைய ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, விடுதலை தருகிற ஆவியானவரே, விடுவிக்க வந்தவரே, எங்களை விடுவிக்க வந்தவரே, எங்களை விடுவிக்க எங்கள் நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறவரே, இப்பொழுது ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா.
ஷிபாலா தரபல பரபா. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு விடுதலை கர்த்தர் உண்டாக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனே, உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. தேவனே, உம்மாலே செய்ய முடியாத அதிசயங்கள் ஒன்றுமில்லை. இன்றைக்கு ஒரு அதிசயம் செய்யணும் ஆண்டவரே. இன்னைக்கு ஒரு அற்புதத்தை நீங்க செய்யணும் ஆண்டவரே. தகப்பனே, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடக்க வேண்டும் ஆண்டவரே. நீர் அற்புதங்களை செய்கிற தேவன் ஆண்டவரே. முடவர்களை நடக்க பண்ணுகிற தேவன் ஆண்டவரே. இப்பொழுதே பலவீனப்பட்ட ஒவ்வொரு தொட்டு சுகமாக்குங்க ஆண்டவரே. உம்முடைய சுகமளிக்கும் வல்லமை ஒவ்வொருவரும் தொட்டு குணமாக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று வார்த்தை சொல்லுகிறதே. இப்பொழுது வியாதிஸ்தரை தொட்டு சுகமாக்குங்க ஆண்டவரே. விடுதலை, விடுதலை, எல்லாவற்றிலும் விடுதலை. யார் யாருக்கு என்னென்ன காரியத்தில் விடுதலை தேவையோ என் ஆண்டவராக இயேசு விடுவிப்பீராக. விடுதலை நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் விடுதலை. இயேசுவின் நாமத்தில் வியாதியிலிருந்து விடுதலை, பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, கவலையிலிருந்து விடுதலை, கண்ணீரிலிருந்து விடுதலை, உபத்திரவத்திலிருந்து விடுதலை, பிரச்சனையிலிருந்து விடுதலை, கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை. இயேசுவின் நாமத்தில் குழந்தை பாக்கியம் இல்லையே என்று சொல்கிற பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை, விடுதலை. இயேசுவின் நாமத்தில் விடுதலை தருகிற தேவனுடைய வல்லமை இறங்குகிறது. விடுதலை தருகிற கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறது. இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாவதாக. குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று சொன்னீரே. குமாரனாகிய இயேசு இப்போது விடுதலை தருவீராக. ஓ ரபாலா திகந்த ரபல பரபா. ஒவ்வொரு சரீரத்தில் இருக்கிற வியாதிகள் மறைந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு சரீரத்தில் இருக்கிற வியாதிகளை கர்த்தர் சுகமாக்கி கொண்டிருக்கிறார். I will believe. நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. வியாதிகளை சுகமாக்குற வல்லமை இறங்குறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய சுகமளிக்கிற வல்லமை ஒவ்வொருவருக்குள்ள இறங்கி கொண்டிருப்பதற்காய் ஸ்தோத்திரம். ஷக்கதரமன துடா பாபா பாபா லிபரா துடா பதரபாலா ஷிகலா தரபா ரிபோதி அந்த ரெஹந்தரபோதி அந்த ரமேன தரபோ லேதி அந்த ரபோ ஷாரு பியா தராக்கரா துபாலா ரியந்துரி பில தரபா. விடுதலை, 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 விடுதலை. பொல்லாத ஆவிகள் வெளியேறு, பொல்லாத ஆவிகள் வெளியேறு, பிசாசுடைய கிரியைகள் வெளியேறு, சத்ருவின் வல்லமைகள் வெளியேறு, அந்தகாரத்தின் கிரியைகள் வெளியேறு, அசுத்த ஆவியே இயேசுவின் நாமத்தில் வெளியேறு, பரம்பரை பரம்பரையா சாபமே இயேசுவின் நாமத்தில் வெளியேறு, வெளியேறு இயேசுவின் நாமத்தினால. கட்டப்பட்ட நுகங்கள் முறிக்கப்படுவதாக, கட்டப்பட்ட நுகங்கள் முறிக்கப்படுவதாக. பிரிந்த குடும்பங்கள் இணைக்கப்படுவார்களாக. கணவன் மனைவி பிரிந்திருக்கிறார்களே இணைக்கப்படுவார்களாக. பிரிந்த குடும்பங்கள் இணைக்கப்படுவார்களாக. இயேசுவின் நாமத்துல கட்டளையிடுகிறேன். பிரிந்த குடும்பங்கள் இயேசுவின் நாமத்தில் இணைக்கப்படுவார்களாக உம்முடைய நாமத்தினால கட்டளையிடுகிறேன் தகப்பனே. அல்லேலூயா. பிரிவினைகளை மாற்றக்கூடியவரே உம்மை ஸ்தோத்திரம். பிரிவினைகளை மாற்றக்கூடியவரே உம்மை ஸ்தோத்திரம். குடும்பத்துல சம சமாதானத்தை கெடுக்கிற ஆவியிலிருந்து விடுதலை. குடும்பத்துல சமாதானத்தை கெடுக்கிற வல்லமையிலிருந்து விடுதலை. இயேசுவின் நாமத்துல குடும்பத்துல சமாதானம், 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 சமாதானம் வரட்டும். எங்கள் குடும்பத்துல சமாதானம் வரட்டும், நிம்மதி வரட்டும், மகிழ்ச்சி வரட்டும்.
அல்லேலூயா. ஜெபிக்கிறோம் தகப்பனே, நீர் விடுவிக்க போவதற்காக நன்றி அப்பா. இன்றைக்கு ஏதாகிலும் ஒரு காரியத்தை தேவ பிள்ளைகளுக்கு செய்யுங்க ஆண்டவரே. நம்பிக்கையோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு, நம்பிக்கையோடு எதிர்பா எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை செய்வீராக. இந்த நாள் முழுவதும் ஒவ்வொருவரும் ஆசீர்வாதமாக இருக்க, இந்த நாள் முழுவதும் ஒவ்வொருவரும் சமாதானமாக இருக்க, இந்த நாள் முழுவதும் ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியாக இருக்க தேவனாய் கர்த்தர் கிருபை தாரும். ஒவ்வொருடைய பண தேவைகளையும் சந்தியும், ஒவ்வொருடைய பொருளாதார தேவைகளையும் சந்தியும். கர்த்தர் சகல விதத்திலும் ஆசீர்வதிக்க முடியாய், சகல விதத்திலும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியாய். உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. நீரே ஆசீர்வதிப்பீராக, நீரே நன்மையான காரியங்களை செய்வீராக. வழி நடத்துங்க பரிசுத்த ஆவியானவரே. ஒவ்வொருவருடைய கரத்தை பிடித்து வழி நடத்துவீராக. உமக்கே மகிமை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.